Welcome to Kalam Padasalai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருக்குறளில் பண்புடைமை அப்படின்ற அதிகாரத்தில் இருக்கிற 10 திருக்குறளையும் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் குறள், என் பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. என் பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. யாரிடத்தும் எளிமையாக பழகினால் பண்புடைமை அப்படின்ற நன்னெறியை அடைதல் ரொம்ப எளிது அப்படின்றாங்க. வழக்கு அப்படின்னா என்ன மீனிங்னா நன்னெறி. எல்லார்ட்டையும் எளிமையாக பழகினா பண்புடைமை அப்படின்ற நெறியை ஈஸியாக அடைஞ்சிடலாம் அப்படின்றாங்க. அடுத்து ரெண்டாவது குறள், அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடையவராக இருக்கணும், உயர்ந்த குடிபிறப்பு, இது ரெண்டுமே என்னாங்கன்னா ஒரு பண்பாளருடைய இயல்புன்னு சொல்கிறாங்க. ஆன்ற அப்படின்னா என்னன்னா உயர்ந்த அப்படின்னு மீனிங். அடுத்து மூணாவது குறள், உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு அப்படின்றாங்க. உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை என்று. உடம்பால் எல்லாரும் ஒத்திருக்கிறது ஒரு மக்கள் கூட சிறந்த ஒப்புமை என்று. பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருப்பு தான் மக்களாக கொள்ளத்தக்க ஒப்புமைன்னு சொல்கிறாங்க. உறுப்பு மக்களுக்கு எல்லார்கிட்டையும் உறுப்பு இருக்குது, அந்த உறுப்பால் இவரும் ஒரு மனிதன் தான் அப்படின்னு ஏற்றுக்க முடியாது. ஆனால் பொருந்தத்தக்க பண்பு இருந்தால் தான் ஒரு மனிதனாக அவனை ஏற்றுக்க முடியும் அப்படின்ற மாதிரி திருவள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்து நாலாவது குறள், நயனுடன் நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நயனுடன் நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவுதல் வேண்டும், அத்தகைய பண்பாளரையே உலகமும் போற்றுன்னு சொல்கிறாங்க. நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவணுமா, அப்படி இருந்தால் தான் உலகம் போற்றுன்னு சொல்கிறாங்க. நயன் அப்படின்னா நேர்மை, நன்றி அப்படின்னா உதவி. அடுத்து அஞ்சாவது குறள், நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டுன்னு சொல்கிறாங்க. விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதலும் துன்பத்தை தரும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. விளையாட்டாக கூட ஒரு இகழ்ந்து பேசக்கூடாது, அப்படி பேசினா துன்பத்தை தரும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்துல பகை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும் அப்படின்றாங்க. நகையுள்ளும் அப்படின்னா விளையாட்டாகவும் அப்படின்னு அர்த்தம். பாடறிவார் அப்படின்னா நெறியுடையார் அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஆறாவது குறள், பண்புடையார் பட்டுண்ட உலகம் அதுவென்றேல், பண்புடையார் பட்டுண்ட உலகம் அதுவென்றேல் மண்புக்கு மாய்வது மண் அப்படின்றாங்க. உலகம் பண்புடையார்களால் தான் நிலை பெற்று நிற்குது, அப்படி இல்லைன்னா இந்த உலகம் மண்ணோடு மண்ணாக அழிஞ்சிரும் அப்படின்றாங்க. மாய்வது அப்படின்னா என்ன அர்த்தம்னா அழிவது. பண்புடையவர்களால் மட்டும்தான் உலகம் நிலை பெற்றிருக்குது, அது இல்லைன்னா இந்த உலகம் மண்ணோடு மண்ணாக அழிஞ்சிரும் அப்படின்றாங்க. அடுத்து ஏழாவது குறள், அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவன். அறம் போன்ற கூர்மையான அறிவுடையராக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாத இடத்துல ஓரறிவு மரமாக தான் அவங்க கருதப்படுவாங்கன்னு சொல்கிறாங்க. எவ்வளோதான் அறிவு இருந்தாலும் மக்களுக்குரிய பண்பு அவங்ககிட்ட இருக்கணும், அப்படி இல்லைன்னா அவங்க ஓரறிவோட மரமாக தான் கருதப்படுவாங்க அப்படின்றாங்க. அறம் அப்படின்னா இந்த ரா போட்டால் என்ன அர்த்தம்னா வாளை கூர்மையாக்குற கருவி. இந்த ரா போட்டால் வாளை கூர்மையாக்கும் கருவி. அறம் அப்படின்ற வாளை வந்து பார்த்தீங்கன்னா கூர்மையாக்கும் கருவின்றாங்க. அடுத்து எட்டாவது குறள், நண்பாற்றராகி நயமல செய்வார்க்கும் பண்பாற்றராதல் கடை. நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்பவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாதது ஒரு இழிவான செயலுன்னு சொல்கிறாங்க. நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்கிறாங்க ஒருத்தர் அப்படின்னா தீங்கு செய்பவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாதது, அவங்க கூட ஒரு பண்பாக பழக இயலாதது ஒரு இழிவான செயலாகும் அப்படின்றாங்க. நண்புனா என்ன மீனிங்னா நட்பு, நயமில்லை அப்படின்னா தீங்கு. நண்புனா என்ன அர்த்தம்னா நட்பு, நயமில்லை என்ன அர்த்தம்னா தீங்கு அல்லது இனிமையற்ற அப்படின்னு அர்த்தம். கடை அப்படின்னா என்ன மீனிங்னா இழிவுன்னு மீனிங். கடை அப்படின்னா இழிவு அப்படின்னு மீனிங். அடுத்து ஒன்பதாவது குறள், நகல்வல்லர் அல்லார்க்கும் ஆயிர நாளும் பகலும் பார்ப்பட்டன் இருள் அப்படின்றாங்க. பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய இவ்வுலகம் பகலிலுமே இருளாக தான் தோன்றும்னு சொல்லுவாங்க. நகல்வல்லர் அப்படின்னா சிரித்து மகிழ்பவர், மாயிரு நாளம்னா மிகப்பெரிய உலகம். நகல்வல்லர் அப்படின்னா என்ன மீனிங்னா சிரித்து மகிழ்பவர், மாயிரு நாளம்னா மிகப்பெரிய உலகம் அப்படின்றாங்க. பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய இந்த உலகம் எப்படி பகலிலுமே எப்படி தான் தெரியும்னா இருளாக தான் தோன்றும் அப்படின்றாங்க. அடுத்து பத்தாவது குறள், பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்றுன்னு சொல்லுவாங்க. பண்பில்லாதன் பெற்ற பெருஞ்செல்வமானது பாத்திரத்தோட தன்மையால் நல்ல பால் திரிந்தது போன்றன்னு சொல்லுவாங்க. பண்பில்லாதவங்கிட்ட இருக்கிற செல்வம் எப்படின்னா பாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரத்தோட தன்மையால் நல்ல பால் திரிந்து போயிடுது அப்படின்ற மாதிரி அர்த்தம். பால் நல்லா தான் இருக்கும், ஆனால் அந்த பாத்திரம் நல்லா இல்லாதனால அந்த பாலும் கெட்டுருது. அந்த மாதிரி பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம் அது மாதிரி தான் அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. திரிந்தற்று அப்படின்னா திரிந்தது போன்றது. ஓகே, 10 குறள் இதில் முடிஞ்சிச்சு. என்னென்னு சொல்லி பார்த்துருவோம் அந்த 10 குறளையும். என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. ரெண்டாவது குறள், அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமையும் நல்ல குடிபிறப்பும் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா பண்புடைமைக்கு சிறந்த இதுன்னு சொல்கிறாங்க. உருப்பத்தல் மக்கள் ஒப்பு என்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. மக்களோடு மக்களாக உறுப்பால் ஒத்துருக்கிறதுலாம் இல்லை, நல்ல பண்போடு ஒத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நாலாவது குறள், நயனுடன் நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் அழகு. நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவணும், அதுதான் அத்தகைய பண்பாளர் தான் உலகமும் போற்றும்னு சொல்கிறாங்க. அடுத்து அஞ்சாவது குறள், நகையிலும் இன்னாத இகழ்ச்சி பகையிலும் பண்புல பாடறிவார் மாட்டு. விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசலும் துன்பத்தை தரும், பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்துல பகை இருந்தனும் நல்ல பண்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆறாவது குறள், பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவென்றில் மண்புக்கு மாய்வது மண். உலகம் பண்புடையார் மட்டும் தான் நிலைப்பட்டிருக்குது, இல்லைன்னா அந்த உலகம் மண்ணோடு மண்ணாக அழிஞ்சிரும் அப்படின்றாங்க. அடுத்து ஏழாவது குறள், அறம் போலும் கூர்மையினும் மரம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர். அறம் போன்ற கூர்மையான அறிவு இருந்தாலும் மக்களுக்குரிய பண்பு இல்லைன்னா ஒரே மரமாகவே கருதப்படுவாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து எட்டாவது குறள், நண்பாற்றராகி நயமேல செய்வார்க்கும் பண்பாற்றராதல் கடை. நட்பு கொள்ள இயலாதராய் தீங்கு செய்படுத்தலும் பண்புடையாராய் பழக இயலாத ஒரு இழிவான செயல். நட்பு கொள்ள இயலாத தீங்கு தான் செய்கிறாங்க அப்படின்னா அவங்க கூட பழக முடியல, ஒரு பண்புடையராக அவளால் அவங்க கூட பழக இயலாதது ஒரு இழிவான செயல் தான் அப்படின்றாங்க. அடுத்து ஒன்பதாவது குறள், நகல்வல்லர் அல்லாருக்கும் ஆயிரு நாளும் பகலும் பார்ப்பட்டன் இருள். பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு இந்த உலகம் பகலிலுமே எப்படி தான் இருக்குன்னா இருளாக தான் தோன்றும்னு சொல்கிறாங்க.
அடுத்து 10வது குறள், பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. பண்பில்லாதவன் பெற்ற செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் எப்படி திரிந்து போதோ அது மாதிரி அந்த செல்வமும் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். ஓகே, இந்த 10 முடிஞ்சு. Thank you, thank you to all.